எப்பா எப்பா கந்து வெட்டி மீட்டர் வெட்டி விட்டு எல்லாம் சம்பாதிக்கிறப்பா, எனக்கு ஒரு பொண்ணு மட்டும் பார்க்க மாட்டேன் ஏன்பா?
டேய் உனக்கு ஏன்டா நான் சம்பாதிச்சது எல்லாமே உனக்கு தானடா, கம்முன்னு வாடா.
ஏ கஜா, என்னை தேடி யாரா என்ன கேட்டாங்கனாக்கா நான் வெளியே போயிடுறேன்னு சொல்லிட்டேன்னா.
சரி சொல்றேன்.
ம்
ஏம்பா சீனு சீனு நில்லுப்பா நில்லுப்பா கொஞ்சம் சீனு.
இவரு வந்துட்டாரு. ஏன்னா நான் கொஞ்சம் அர்ஜென்டா வெளியே பண்ணா வந்து பேசிக்கலாம்.
ஏம்பா கொஞ்சம் நில்லுப்பா, உன்னதான் பார்க்க வந்துக்கிறேன்.
ரொம்ப அர்ஜென்டா பண்ணிக்கிறேன், வந்து தான் பேசிக்கலாமே.
ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுக்க வேண்டிய காசு கொடுத்துட்டு நீ எங்கன்னா போ.
அண்ணா அது விஷயமா தான் நான் பண்ணிக்கிறேன், வரேன், நான் வந்து பேசுறேண்ணா.
ரெண்டு வருஷமா இதை தான் சொல்லி இருக்க, இன்னைக்கு காசு உங்ககிட்ட வசூல் பண்ணாம நான் போகவே மாட்டேன்.
அப்படியாண்ணா? சரி வாண்ணா உள்ள போலாம்.
ஐயோ என்னது அவங்கள உள்ள சொல்றீங்க?
உள்ள வா பேசிக்கலாம்.
வாடா போலாம்.
இந்த வீட்டுக்குள்ளையா?
ஆமா இந்த வீட்டு உள்ளதான் வா.
என்னண்ணா நிக்கிறீங்க, வந்து உக்காருங்கண்ணா. ஏ கஜா தண்ணி எடுத்து கூட.
ஆ சரிங்க.
ஏம்பா சீனு டீ மட்டும் வேணாப்பா, தண்ணி மட்டும் கொஞ்சம் கொடுப்பா.
சரிண்ணா சரிண்ணா, ஒரு நிமிஷம் நான் வரேன். குடுமா குடுமா.
இந்தாங்கண்ணா தண்ணி குடிங்கண்ணா.
ஏ கஜா, நான் போயிட்டு அண்ணனுக்கு போய் ஜூஸ் வாங்கிட்டு போயிட்டு
ஆ சரி.
வரேன். நான் ஜூஸ் வாங்கி வந்துடுறேன்.
எதுக்குமா ஜூஸ் எல்லாம்? காசு கொடுத்தீங்கன்னா நான் போயிடுவேன்.
என்னண்ணா இப்படி சொல்லிட்டீங்க? அப்புறம் நீங்க வந்து உங்களுக்கு கவனிக்க முட்டா அக்கா சாமி என்கிட்ட சண்டை போடும்.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாமாவா.
அட என்னண்ணா இப்படி சொல்லிட்டீங்க? சரி தம்பிக்கு எப்ப கல்யாணம் வச்சுக்கிறீங்க? பொண்ணுலாம் பாத்துட்டீங்களா?
பொண்ணு பாத்தீங்கன்னா இருக்கம்மா, இன்னும் ஒண்ணு கூட அமையலம்மா.
நைனா ஒரு பொண்ணு வீட்டுக்கு கூட நீ இட்டும் போல, எத்தனை பொண்ணு பார்த்துட்ட?
ஏய் மூஞ்சி இந்த மாதிரி இருக்காதுடா, எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டான்டா.
அப்ப எப்படி வச்சுட்டேன்? ஈன்னு வச்சுக்கிட்டா?
சரிம்மா நீ போய் காசு எடுத்துன்னு வாம்மா, நாங்க கிளம்புறோம்.
அட அத விடுண்ணா, மதியம் நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறேன், கண்டிப்பா சாப்பிட்டு தான் போகணும் நீங்க.
அம்மா எதுக்குமா உனக்கு அதெல்லாம் கஷ்டம், காசு கொடுத்தா நான் போயிடுவேம்மா.
ஏன்னா சரி அக்கா கூட்டின்னு வர வேண்டியதானே?
அக்கா வீட்டுல வேலையா இருக்காம்மா, அதனால தான் விட்டு வந்துட்டேன்.
எங்க போட்டுனே தெரியலையே. ஏ கஜா, கஜா என் பர்ஸு பாத்தியாமா? பர்ஸை காண்டி
என்ன சொல்ற? பர்ச காணுமா? இப்பதானே பாக்கெட்ல வச்சுன்னு போனேன்.
கடையில போய் பார்த்தா பர்ஸு காண்டி. அதான் அண்ணனுக்கு கொடுக்குறது பத்தாயிரம் வச்சிருந்தேன்டி.
ஐயோ ஐயோ என்ன சொல்ற? பத்தாயிரம் போச்சு. ஐயோ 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 என்ன பண்ணணும்னு தெரியலையே, பத்தாயிரம் போச்சே.
எனக்கும் ஒண்ணும் புரியலடி, போச்சே பத்தாயிரம் ரூபாய் போச்சே.
ஐயோ எனக்கு பத்தாயிரம் போனது கூட பெருசு இல்லையா? அண்ணனுக்கு மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு வச்சு தரேன் ஐயா, அது போச்சே, என்னால செய்ய முடியலையே.
கெஜா கவலைப்படாதம்மா, சீனு கவலைப்படாத உடுப்பா.
எப்படி நான் விட முடியும்? உங்களுக்கு ஆசை ஆசையா நாட்டுக்கோழி குழம்பு வச்சு தரலான்னு ஆசைப்பட்டனே, போச்சே பத்தாயிரம்.
உனக்காக ஒரு பத்து ரூபா ஜூஸ் கூட வாங்கி கொடுக்க முடியலையேண்ணா.
பத்தாயிரம் ரூபாய் போனதை கூட பெருசா எடுத்துக்கல, என் மேல இவ்வளவு பாசத்தை வச்சுக்குதுங்களே.
எப்பா காசு வாங்கிட்டு வாப்பா, பொண்ணு பார்க்க போலாம்.
டேய் அதுக்கு பாரு என் மேல எவ்வளவு பாசத்தை வச்சுக்குதுங்க. காசாடா முக்கியம்? எப்பா போனது போச்சு, ஏன்பா அதே நினைச்சு அழுதுன்னு இருக்கீங்க?
எப்படின்னா அழுவாம இருக்க முடியும்? நாங்க வேணா மதியம் பச்சை தண்ணி குடிச்சு வயிற்றுல எப்படி உங்களுக்கு சாப்பாடு போட முடியாது, கஷ்டமாகுதுண்ணா.
பா சீனு கவலைப்படாதப்பா, இந்தாப்பா இந்த ஐநூறு ரூபாய் வச்சுக்கப்பா.
அதெல்லாம் வேணாண்ணா, நீங்களே வச்சீங்கண்ணா.
டேய் அண்ணன் காசு வாங்கல கோச்சு பாரு, வாங்கிக்கடி.
சரிங்க கொடுங்கண்ணா.
சரி வரேன்பா சீனு.
பா பொண்ணு பார்க்க போறோமா?
ஏய் அட வாடா.
இந்த போய் பிரியாணி வேணுவாடா?
தண்ணி குடிக்கலையா?
பிரியாணி வேணாயா?
வாங்கடா.